சார், முதல்ல நீங்க எல்லாரும் இங்க வந்ததுக்கு thank you so much. நான் ஒரு பெரிய நடிகனோ இதுவோ கிடையாது. அது இது பண்ணி கூட நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. I thank you a lot for being here முதல்ல. ஆனா எனக்கு எப்பவுமே என்னோட படம் பத்தி ஏதாச்சும் சொல்லணும்னா, this is my first directorial venture. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட். எனக்கு வந்து இதை பார்க்கும்போது அதுல என்ன தப்பு இருக்கோ அது மட்டும்தான் தெரியுது. அது உங்க நீங்களும் அதை சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் நான் வந்து முதல்ல சொல்றது. ஏன்னா நான் வேற ஒரு லெவல்ல நான் ஒரு ப்ரொஃபஷனல், நான் எஜுகேஷன்ல ப்ரொஃபஷனல். அதனால நான் அதை தான் பார்ப்பேன். நான் என்ன தப்பு பண்றேன்றதான் பார்ப்பேன். அதை நான் அடுத்த தடவை திருத்திக்கிறேன். I will thank you very much. நீங்க என்னை அது- அதுக்கு அதுக்காக மன்னிச்சிருங்க, ஏதாச்சும் சின்ன சின்ன தவறுகள் இருந்தால். பட் இதுல ஒரே ஒரு விஷயம் நான் முக்கியமா சொல்ல வர்றது என்னன்னா, அரசியல் அரசியல் எப்ப பார்த்தாலும் ஒரு எலெக்ஷன் நடக்குது. அதுல என்னன்னா எந்த லெவலுக்கு ஒரு அரசியல்வாதி போவான் அப்படின்றது தான் இதோடைய பேசிக் பாயிண்ட். நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க இதை வந்து பல பல ஆங்கிள் யோசிச்சு பாருங்க. சில வடநாடுகள்ல ஒரு ஏரியால அவங்க வந்து வேற ஆளுங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏரியா மக்களே வெளியே வர விட மாட்டாங்க. சோ அதை வித்தியாசமா வித் அனதர் ஆங்கிள் அதை தான் நான் சொல்ல பார்த்திருக்கேன் இதுல. இது நீங்க when you seriously watch the movie, நான் எதுலையுமே மிகைப்படுத்தல. நான் ஒரு சின்ன வயசுல இருந்த, you know my brother இப்பதான் இறந்தாரு, ஷியான் ஹுசைனி. நான் ஒரு பதினோரு வயசுல இருந்தே நான் I am learning karate. நான் பெரிய ஹை லெவல் எல்லாம் தொட்டவன். வால் பீச்ல எல்லாம் நான் இன்டர்நேஷனல் லெவல்ல இது பண்ணவன். பட் நான் இந்த படத்துல அங்க பறக்கிறது, இங்க பறக்கிறது, இப்படி வர்றது, அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. நான் எது நேச்சுரலா இருக்குமோ அதை மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. நான் வந்து என்னோட ஆக்ஷனை தான் ஓரளவுக்கு காமிப்பேன் ஒழிய, நம்மளுடைய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப திறமையானவங்க. அதனால ஒண்ணுமே பண்ணாதவங்கள கூட அங்க ஒருத்தரை பறக்க விட்டு இங்க ஒருத்தரை பறக்க விட்டு அது பில்டப் பண்ணுவாங்க. நான் அதை ஓரளவுக்கு நேச்சுரலா பண்ணணும்னு நினைச்சேன். அதே மாதிரி ஆக்ஷன் எதுவுமே வந்து I want to make it like a story. அதாவது இவங்க ஒண்ணு பண்ணுவாங்க, அதாவது மைண்டை யூஸ் பண்ணி பண்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். நான் சும்மா வந்த உடனே ஒரு ஐம்பது பேரை அடிச்சு போடுறது இதெல்லாம் நான் இனி இதுல இந்த படத்துல பண்ண மாட்டேன், எந்த படத்துலயும் பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அப்கோர்ஸ் சில விஷயங்கள்ல கொஞ்சம் அன்நேச்சுரலா இருக்கலாம். பட் எந்த அளவுக்கு நேச்சுரலா இது பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன். சின்ன சென்டிமெண்ட்ஸ் கூட ஒரு மாதிரி நேச்சுரலா பண்ணணும்னு நினைச்சிருக்கேன் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த படத்தை. பட் அப்கோர்ஸ் நான் நினைச்ச அளவுக்கு அவ்வளவு நேச்சுரலா என்னால பண்ண முடியல. ஏன்னா பல விஷயங்கள். ஸோ இந்த படம் வந்து இதோடைய கேன்வஸ் வந்து ரொம்ப பெருசு. சோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணி, அந்த கேன்வஸை கொஞ்சம் கம்மி பண்ணும் போதே அது வந்து சில இடங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆகும். சோ அந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் மறந்துட்டு, பட் பேசிக்கா if you see the movie, it has a clear message. சும்மா மோனலாக் அடிக்காதீங்க, வந்து எங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. நீங்க அரசியல்வாதியா இருந்தா எங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. எங்களை வந்து சும்மா ரொம்ப லோவா நினைக்காதீங்க. அதே மாதிரி மக்களுக்கு சொல்ல வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். காசு வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போய் பேசக்கூடாது, அப்புறம் அவ்வளவுதான். ஒரு தடவை நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கிட்டீங்கன்னா அதை பத்தி அப்புறம் பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்களை ஒரு மாதிரி சட்டிலா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு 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 விஷயத்த வந்து I want to make it a smart script. ஒரு ஸ்கிரிப்டை வந்து சும்மா அதாவது வந்து அடிச்சுட்டு இது பண்ணிட்டு போகாம ஒரு மாதிரி ஒரு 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 பில்டப் வந்து எப்படின்னா கதையா சொல்லணும்னு நினைச்சிருக்கேன். அதாவது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அதுல வந்து சின்ன சின்ன அப்படி யாருமே பெரிய நடிகர்களே கிடையாது. அவங்கள வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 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 சீனை வச்சு பண்ணியிருக்கேன். So whatever I have tried, I have tried. நல்லா இருந்தா பாராட்டுங்க, நல்லா இல்லைன்னா அடுத்த தடவை நான் திருத்திக்கிறேன். I hope I have done something. ஒரு சின்ன சேஞ்ச் அந்த மூவில ஒரு சின்ன டிஃபரன்ஸை நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கும் அது பட்டுச்சுன்னா ப்ளீஸ் என்கரேஜ். தீபாவளிக்கு படம் வருது sir. I wish you all good luck and I think I hope the movie will do well அதை நான் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you very much for coming over. Thank you. என்ன சார்?
எவ்வளோ தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க?
தீபாவளிக்கு வந்து வருது சார்.
ஆமா சார்,
சார், எவ்வளோ தேட்டர்?
என்ன பேஸ்ல என்ன என்ன பேசிக்ல தீபாவளிக்கு நாங்க வரணும்னு ஒரு ப்ராசஸ் மைண்ட் இருக்குல்ல, என்ன பேஸ் தீபாவளிக்கு வரணும்னு ஒரு காரணம்?
டெஃபினெட்லி சார், டெஃபினெட்லி. எனக்கு என்னன்னா சார், பேசிக்கலி ஒரு நல்ல நாள் it is a தீபாவளியை வந்து நான் வந்து தீபாவளிக்கு.